Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற previous year question economics topic topic ஒன்றுலேருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனி ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லா டாப்பிக்கும் டாபிக் வைஸ் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகளை வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய பொருளாதாரம் பற்றிய அறிஞர் கருத்துகள், இயல்புகள்.
ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்து வளர்ச்சி வீதம் என்று பெயரிட்டவர் யார்? ஆன்சர் ராஜ் கிருஷ்ணா. மக்களாட்சி அடைவதே நம்முன் உள்ள பிரச்சனையாகும். அரசியல் அளவில் அதை பெற்றுவிட்டோம். நாம் அதை பொருளாதார ரீதியாகவும் விரிவடைய செய்ய வேண்டும் என்று உரைத்தவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. அமெரிக்காவின் புகழ்பெற்ற நில சீர்திருத்த நிபுணர் திரு லேட் ஜின்ஸ்கி இந்தியாவில் நில சீர்திருத்தம் பற்றி முழுமையாக ஆராய்ந்த பின்னர் தமிழ்நாட்டில் பின்வரும் மாவட்டம் மிக மோசமான நில குத்தகையை கொண்டுள்ளது என கூறினார். ஆன்சர் தஞ்சாவூர். பொருளாதார நலன்களை உண்மையில் அளவிடும் பொழுது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆன்சர் நிகர பொருளாதார நலன். டேஸ் பொருளாதார வளர்ச்சி நிர்ணயிக்கிறது. ஆன்சர் வாணிபம் அல்லது வர்த்தகம். பின்வரும் நாடுகள் சமதர்ம பொருளாதார முறையினை பின்பற்றுகின்றன. ஆன்சர் சீனா, கியூபா, வியட்நாம், வடகொரியா. ஆளுமையின் வகைப்பாட்டை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் மாக்ஸ் வீபர். உயர்குடியினர் அல்லோர் கோட்பாட்டை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் கார்ல் மார்க்ஸ். பின்வரும் இணையில் ஒருவர் பொருளாதாரத்தின் தந்தை, மற்றவர் நவீன பொருளாதாரத்தின் தந்தை எனப்படுவார். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் Adam Smith, J M Keynes. ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆடம் ஸ்மித்தின் நாடுகளின் செல்வம் என்ற மிக உயர்ந்த நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. இந்தியாவில் நுகர்வோரின் விரும்பத்தக்க செலவானது எந்த அளவு உணவில் அளவை எடுப்பதற்கு பாதுகாப்பு கொடுக்கிறது என்று கூறியவர்? ஆன்சர் டண்டேக்கர் மற்றும் ராத். பொருளாதாரத்தில் பொது நிதி என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் ஏ சி பிகு. வரி தாங்கும் திறன் என்பது நாட்டில் உள்ள மக்களால் ஏற்றுக் கொள்ளுகின்ற வரி சுமையாகும் என்பதை விளக்கியவர்? ஆன்சர் பேராசிரியர் ஜோசையா ஸ்டாம்ப். பொது பொருள் என்பது சமூக விருப்பமாகும், தகுதியான விருப்பமாகும் வகைப்படுத்தியவர்? ஆன்சர் பேராசிரியர் மஸ்கிரேவ். நல்ல பணம் கெட்ட பணத்தால் விரட்டப்படுகிறது என்ற கூற்று யாரால் சொல்லப்பட்டது? ஆன்சர் சர் தாமஸ் கிரஷம். அறிவியல் சமதர்மத்தை தோற்றுவித்தவர்? ஆன்சர் கார்ல் மார்க்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை பெற்றவர்? ஆன்சர் ஜின் திரோல். பொது செலவின் புனித விதிகளை வழங்கியவர்? ஆன்சர் பேராசிரியர் சிராஸ். கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றினை கண்டுபிடி.
Answer Henry David Thoreau. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கில் வால்டன் என்கிற பாதுகாப்பு மற்றும் சூழல் என்பதை சார்ந்த நூலினை எழுதினார். பின்வரும் ஜோடிகளை கவனிக்க. ஆடம் ஸ்மித் சரிசம விதி, ரிக்கார்டோ சிக்கன விதி, ஜே எஸ் மில் வேலைவாய்ப்பு. மேற்கூறியவற்றில் எந்த ஜோடி சரியானது? ஒன்று மட்டும். ஆடம் ஸ்மித் சரிசம விதி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்திய அரசாங்கத்தால் எந்த வருடம் எம்டிஎன்எல் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மைய இடக்கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் வால்டர் கிறிஸ்டாலர். விலை விறைப்புத்திறன் கோட்பாடு யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் பால் ஸ்வீசி. பொருளாதாரத்தில் தூய்மையான போட்டி மற்றும் சரியான போட்டியின் போது வித்தியாசத்தை ஏற்படுத்தியவர் யார்? ஆன்சர் இ ஹெச் சாம்பர்லின் மற்றும் எஃப் ஹெச் நைட். அரசின் செலவுகள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது என்ற விதியை வழங்கியவர்? ஆன்சர் அடால்ப் வாக்னர். பின் வருவனவற்றுள் இந்திய பொருளாதாரத்தின் அடிப்படை இயல்புகளில் ஒன்று எது? ஆன்சர்
மட்டும் சொல்லு.
வருமானம் மற்றும் செல்வ பகிர்வில் சமநிலையின்மை. ரஷ்யாவிலும் சீனாவிலும் சமதர்ம அரசு உருவாக டேஸின் அறிவுரைகளே காரணமாகும். ஆன்சர் கார்ல் மார்க்ஸ். சமுதாய ஒப்பந்த கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்தவர்? ஆன்சர் ரூசோ. மைய வங்கி நாட்டின் கடனை கட்டுப்படுத்தும் ஒரு அமைப்பாகும் என மைய வங்கிக்கு இலக்கணம் வகுத்தவர்? ஆன்சர் ஹெச் ஏ ஷா.
இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சியில் தாக்கத்தினை ஏற்படுத்தும் காரணிகள். ஆன்சர் பொருளாதார மற்றும் பொருளாதாரம் சாரா காரணிகள். பொருத்துக. Adam Smith, Albert Marshall, J R Hicks மற்றும் R G D Allen, E H Chamberlain. நல இலக்கணம், முற்றுரிமை போட்டி, செல்வ இலக்கணம், சமநோக்கு வளைகோடு. ஆன்சர் ஆடம் ஸ்மித் செல்வ இலக்கணம், ஆல்பர்ட் மார்ஷல் நல இலக்கணம், ஜே ஆர் ஹிக்ஸ் மற்றும் ஆர்ஜிடி ஆலன் சமநோக்கு வளைகோடு, இ ஹெச் சேம்பர்லின் முற்றுரிமை போட்டி. மகல்வாரி விவசாய முறை முதன் முதலில் துவங்கப்பட்டது எங்கு? ஆன்சர் ஆக்ரா. தொழிற்சாலைகளின் அமைப்பு கொள்கை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஜி என் டிரோல். நம் நாட்டில் முதன் முதலில் கால்நடைகளுக்கான இரத்த வங்கி தொடங்கிய மாநிலம்? ஆன்சர் ஒடிசா. தூண்டப்பட்ட திடீர் மாற்றத்தை முதலில் ஏற்படுத்தியவர்? ஆன்சர் ஹெச் ஜே முல்லர். மகல்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் வில்லியம் பெண்டிங். இயற்கையின் இலவச கொடை என்பது எது? ஆன்சர் நிலம். இரட்டை தன்மையுள்ள இந்திய பொருளாதாரம் எதை குறிக்கிறது என்றால்? ஆன்சர் வளர்ந்த மற்றும் வளர்ச்சி பெறாத பொருளாதாரங்கள் ஒருங்கிணைந்தது. பொருளியல் விதியை எளிய துல்லியமான புவியீர்ப்பு விசை விதிகளோடு ஒப்பிடுவதை விட கடல் அலைகளின் விதிகளோடு ஒப்பிடலாம் என்று கூறியவர்? ஆன்சர் மார்ஷல். நவீன அரசு டேஸ் அரசாகும். ஆன்சர் மக்கள் நல அரசு. பொருளாதார சீர்திருத்தங்களின் செயல்முறை யாரால் மேற்கொள்ளப்பட்டது? Answer P V Narasimha Rao.
மூலதன ஆக்கத்திற்கு ஆதாரமாக விளங்குவது? ஆன்சர் சேமிப்பு. பொருளாதார வளர்ச்சியின் நிலைகளை வரிசைப்படுத்துக. பொருளாதார முதிர்ச்சிக்கான செயலூக்கம், பொருளாதார மேலெழு நிலை, பொதுமக்களின் பேரளவு நுகர்ச்சி காலம், பழமையான சமுதாய அமைப்பு முறை, மாறும் நிலையில் உள்ள சமுதாயம். ஆன்சர் நான்கு ஐந்து இரண்டு ஒன்று மூன்று. பழமையான சமுதாய அமைப்பு முறை, மாறும் நிலையில் உள்ள சமுதாயம், பொருளாதார மேலெழு நிலை, பொருளாதார முதிர்ச்சிக்கான செயலூக்கம், பொதுமக்களின் பேரளவு நுகர்ச்சி காலம். பட்டியல் ஒன்றை இரண்டு உடன் பொருத்துக. பட்டியல் ஒன்று முன்னேறிய வயது பிரமிடு, பின்னடையும் வயது பிரமிடு, இடைப்பட்ட வயது பிரமிடு, மல்தஸின் கோட்பாடு. பட்டியல் இரண்டு முன்னேறிய பொருளாதாரம், சரியும் பொருளாதாரம், மக்கள் பெருக்கம், வளரும் பொருளாதாரம். ஆன்சர் முன்னேறிய வயது பிரமிடு, சரியும் பொருளாதாரம், பின்னடையும் வயது பிரமிடு, முன்னேறிய பொருளாதாரம், இடைப்பட்ட வயது பிரமிடு, வளரும் பொருளாதாரம், மால்தஸின் கோட்பாடு, மக்கள் பெருக்கம். சரியானதை பொருத்துக. அடிப்படை பண்டங்கள், மூலதன பண்டங்கள், நுகர்வு பண்டங்கள், இடைநிலை பண்டங்கள், மகிழ்வுந்து, பிளைவுட், எந்திரங்கள், சிமெண்ட். ஆன்சர் அடிப்படை பண்டங்கள் சிமெண்ட், மூலதன பண்டங்கள் எந்திரங்கள், நுகர்வு பண்டங்கள் மகிழ்வுந்து, இடைநிலை பண்டங்கள் பிளைவுட். அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே. யார் கூற்று? ஆன்சர் இலயனல் ராபின்ஸ். திட்டமிடுதலுக்கு ஒரு வலிமை மிக்க தகுதி வாய்ந்த மற்றும் ஊழலற்ற ஆட்சி செய்தல் அத்தியாவசியமானது. யார் கூற்று? ஆன்சர் ஆர்தர் லூயிஸ். ஒரு நாட்டின் மூலதன ஆக்கம் எதை சார்ந்துள்ளது? ஆன்சர் கீழ்கண்டவற்றுள் எது ஒன்று மூடிய பொருளாதாரம்? பிற நாடுகளுடன் வாணிபம் மேற்கொள்ளாத பொருளாதாரம், பன்னாட்டு வாணிபத்தில் எந்த தடையும் விதிப்பது இல்லை, கடல்வழி பாதை இல்லாதது, ஐக்கிய நாடுகளின் அமைப்பில் உறுப்பினர் இல்லாமல் இருப்பது. கீழ்கண்டவற்றில் எது ஒன்று சரியானது? ஆன்சர் ஒன்று மட்டும் சரி. பிற நாடுகளுடன் வாணிபம் மேற்கொள்ளாத பொருளாதாரம். பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமாக மனிதனை பற்றியும் ஆராய்கிறது என கூறியவர்? Answer Albert Marshall. வர்த்தக போராட்டமே வரலாறு ஆகும் என கூறியவர்? ஆன்சர் காரல் மார்க்ஸ். பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் என கூறியவர்? ஆன்சர் ராக்னர் நர்க்ஸ். இறக்குமதியின் மதிப்பை காட்டிலும் ஏற்றுமதியின் மதிப்பு கூடுதலாக இருக்கும் பொழுது உள்ள வணிக நிலை? ஆன்சர் சாதகமான வணிக நிலை. பொறுத்துக. Adam Smith, J M Keynes, Sabbath, Jubilee. வாராந்திர விடுமுறை, பொருளியலின் தந்தை, வருடம், புதிய பொருளியலின் தந்தை. ஆன்சர் ஆடம் ஸ்மித் பொருளியலின் தந்தை, ஜே எம் கீன்ஸ் புதிய பொருளியலின் தந்தை, சேபத் வாராந்திர விடுமுறை, ஜூப்ளி வரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஒரு முதலீடு மற்றும் அதிகரிக்கும் மூலதன வெளியீட்டு விகிதத்தை குறைக்க பின்வரும் அணுகுமுறைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். நிலையான செயல்திறன், மாறும் செயல்திறன், ஒதுக்கீட்டு செயல்திறன், தொழில்நுட்ப செயல்திறன். ஆன்சர் இரண்டு, மூன்று, நான்கு மட்டும். மாறும் செயல்திறன், ஒதுக்கீட்டு செயல்திறன், தொழில்நுட்ப செயல்திறன்.
பொருளாதார சூழலியலின் தந்தை எனப்படுபவர்? Answer M S Swaminathan. கூற்று ஏ. ராமச்சந்திர குஹா அவர்கள் குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தார். காரணம் ஆர். குமரப்பா இந்தியாவின் சுற்றுச்சூழலியல் குறித்து அடித்தளமிட்டார். ஆன்சர் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அரசாங்கத்தில் இறுதி நுகர்வு செலவு பின்வருவனவற்றை உள்ளடக்கியது. வருவாய் செலவினங்கள், பொருள்கள் மற்றும் சேவைகளின் மொத்த கொள்முதல், நிலையான மூலதன நுகர்வு, மாறும் மூலதன நுகர்வு. சரியானவற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் ஒன்று மற்றும் மூன்று மட்டும். வருவாய் செலவினங்கள், நிலையான மூலதன நுகர்வு. கீழ்கண்டவற்றை பொருத்துக. புகழ்பெற்ற நபர் தனித்துறை. Satya Nadella, Siddharth Mukherjee, Geetha Gopinath, S K Sivakumar. தொலையுணர்வு, பொருளாதாரம், மேகத்தொகுப்பு, மருத்துவம். ஆன்சர் சத்யா நாதெல்லா மேகத்தொகுப்பு, சித்தார்த் முகர்ஜி மருத்துவம், கீதா கோபிநாத் பொருளாதாரம், எஸ் கே சிவகுமார் தொலையுணர்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகம் இல்லை. இந்த கூற்றை கூறியவர்? ஆன்சர் திருவள்ளுவர். நில குத்தகை சீர்திருத்தச் சட்டத்தின் குறிக்கோள்? ஆன்சர் இடைத்தரகர்களை நீக்குவது.
இப்போ நம்ம பார்த்துருக்க previous year question economic டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்துருக்கோம். இது மாதிரி polity, ஹிஸ்ட்ரி, I N M, G S எல்லாத்துக்குமே கா காமனாக previous year question topic wise பார்க்கலாம். ஆல்ரெடி தமிழ் ஃபுல்லாக previous year question பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.